ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நூத்தி அறுபத்தாறாம் பாட்டு. ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பத்தோர் விதமான லிபிகளும் வெகுரு கூப்ப.
ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப.
அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேக நிரவனும் அந்தி போல் உருவனும் நீலோடு வெயில் காலும்.
அண்டராதி சராசரமும் உயர் புண்டரீகனும் மேக நிலவனும் அந்தி போல் உருவானும் நிலவொரு வெயில் காலும்.
சந்திர சூரியர் தாமும் அஜபையும் பிந்து நாதமும் ஏக வடிவம் அதன் ஸ்வரூபமதாக உறைவது சிவயோ.
சந்திர சூரிய தாமும் அழகையும் பிந்து நாதமும் மேக வடிவமதன் ஸ்வரூபமதாக உறைவது சிவயோகம்.
தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குரு பர சம்பிரதாயமோடேயும் நேரியது பெருவேனோ முருகா.
தங்களாணவ மாயை கரும மலங்கள் உபதேச குருவர சம்பிரதாயமுடையு நெறியது பெருவேனோ முருகா.
வந்ததானவர் சேனை
கெடி புக இந்த லோகம் விபூத குடிமுக மண்டு போத பசாசு பசி கெட மயிடாரி மங்கள் நீரி பிடாரி ஹர ஹர சங்கராயண மேரு கிரிதலை மண்டு தூழ வேலை உருவிய வயலூர முருகா. வெந்த நீரணி வேணி இருடிகள் வந்த பாசவிகார பரவச வென்றியான சமாதி முருகுதல் முளை கூடும் விண்டு மேல் மயிலாட இனிய கண்ணுண்டு காரணி பாட இதழி பொன் வின்று வீசு விராலி மலையுரை பெருமாளே முருகா.
தங்கள்
ஆணவமாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடையு நெறியது பெருவேனோ முருகா. விராலி மலையுரை பெருமாளே.
பாடல் எண் அறுநூத்தி அறுபத்தி ஒன்று. ஐந்து பூதமும் ஆறு சமயமும். விராலிமலை திருப்புகழ். ஐந்து பூதமும் ஆறு சமயமும் மந்திர வேத புராண கலைகளும் ஐம்பதோர் விதமான லிபிகளும் வெகு ரூப. மண், நீர், தீ, காற்று, விண் என்ற ஐந்து பூதங்களும் வைரவம், வாமம், காளாமுகம், மாவிருதம், பாசுபதம், சைவம் என்னும் சமயங்களாறும் மந்திரமும் வேதமும் புராணங்களும் கலைகளும் ஐம்பத்தொரு விதமான அக்ஷரங்களும் பல உருவங்களை உடைய அண்டராதி சராச்சரமும் உயர் புண்டரீகனும் மேகநிறவனும் அந்தி போல் உருவானு நிலவோடு வெயில் காலும் தேவர்கள் முதலானவர்களும் இயங்கும் பொருள் இயங்காத பொருளானவையும் உயர்ச்சியுள்ள பிரம்மனும் மேகநிறத்து திருமாலும் அந்திமன்னனாம் ருத்திரனும் நிலவு வெயில் என்பவற்றை வீசுகின்ற சந்திர சூரியர் தாமும் அசபையும் விந்து நாதமும் ஏக வடிவம் அதன் சொரூபமதாக உறைவது சிவயோகம். சந்திரனும் சூரியனும் அசபை என்னும் அம்சமந்திரமும் விந்துவும் நாதமும் இவையெல்லாம் கலந்த ஏக வடிவம் ஒன்றாகிய வடிவமே அந்த பரம்பொருளின் ஸ்வரூபம் என பாவித்து, அல்லது ஒன்றாய வடிவமே தனது சொரூபம் என்று பாவித்து இருத்தலே சிவயோகம். இந்த சிவயோக நிலையை பெறுவதற்கு தங்கள் ஆணவ மாயை கரும மலங்கள் போய் உபதேச குருபர சம்பிரதாயமுடேயும் நெறியது பெறுவேனோ. அவரவருக்கு உரிய ஆணவம் மாயை கர்மம் என்னும் மும்மலங்களும் நீங்க பெற்று உபதேச குருபர சம்பிரதாய வழியிலே பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாக உபதேசம் பெற்ற வழியிலே அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை வழியை பெறுவேனோ. வந்த தானவர் சேனை கெடிபுக இந்திரலோகம் விபூதர் குடிபுக மண்டு பூத பசாசு பசிகெட மயிடாரி. எதிர்த்து வந்த அசுரர்களின் சேனை அச்சமடைந்து முடிவுற இந்திரலோகத்திலே தேவர்கள் குடியேற நெருங்கி வந்த பூதங்களும் பிசாசுகளும் தத்தம் பசியார மகிஷாசுரனை பகைத்து அழித்த துர்கை வன்கண் வீரி பிடாரி ஹரஹர சங்கரா என மேரு கிரிதலை மண்டு தூள்கெழ வேலை உருவிய வயலூரா. வீரம் வாய்ந்த காளி பிடாரி முதலிய தேவதைகள் ஹரஹர சங்கரா என்னும் ஒலியை எழுப்ப மேருமலையின் உச்சியளவும் நெருங்கும் தூள் கிளம்ப வேலை செலுத்தின வயலூரனே. வெந்த நீரணி வேணி இருடிகள் வந்த பாச விகார பரவச வென்றியான சமாதி முருகு கல்முழை கூடும். வெந்த திருநீற்றை அணிந்து சடையை உடைய ரிஷிகள் வந்த பாசமாகின்ற உலகக்கட்டு உலக ஆசையாகின்ற விகாரங்களை கலக்கங்களை அப்புறப்படுத்தின வசமழியச் செய்த வென்றியான வெற்றி நிலையான சமாதி நிலையை திண்மை வாய்ந்த மலை குகையில் அல்லது கற்குகையிலே கூடுகின்ற விராலி மலை உரை பெருமாளே அல்லது கூடுகின்ற மலையின் மேலே விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு கார் அழிபாட இதழி பொன் விஞ்ச வீசு விராலி மலை உரை பெருமாளே. மூங்கிலின் மேல் அல்லது மலையின் மேலே நின்று மயிலாட இனிப்புள்ள மதுவை உண்டு கரிய வண்டுகள் பாட கொன்றை மரமானது பொன்னை மிக வீசுகின்ற விராலி மலையில் வீற்றிருக்கின்ற பெருமாளே, பரம்பரையான குருமூர்த்தியின் வழியாய் உபதேசம் பெற்ற வழியிலே அந்த உபதேசப்படி பொருந்துகின்ற நெறியை வழியை பெறுவேனோ.
விண்டு மேல் மயிலாட இனிய கள் உண்டு காரளிபாட இதழி பொன் விஞ்ச வீசு. இந்த அருமையான அடி ஒரு இயற்கை நாடகக் காட்சியை வர்ணிக்கிறது. மலை அல்லது மூங்கில் நாடக மேடை. நடனம் செய்பவர் மயில், பாடல் பாடுபவர் வண்டு, கண்டு களித்து பொற்காசை பரிசாக தருபவர் கொன்றை என அழகுற அமைக்கின்றார் ஆசிரியர்.
ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.